ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் விக்னேஷ். இன்றைக்கி வந்து ஒரு நெட்வொர்க்கிங் ரிலேட்டடான ஒரு டாபிக்கு. ஆக்சுவலாக VDC already நம்ம பார்த்துருக்கோம், விர்ச்சுவல் டேட்டா சென்டர்ன்ட்டு. பட் ஆனால் அதே VDCலே இன்னொன்று இருக்குது. என்னென்னு பார்த்தா விர்ச்சுவல் டிவைஸ் கான்டெக்ஸ்ட். அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம ஆல்ரெடி நம்ம சுவிட்சஸ்னால் என்னன்னு தெரியும். அதாவது நெட்வொர்க்கிங் டிவைஸில் வரக்கூடிய சுவிட்சஸ், ரவுட்டர்ஸ், அதை பற்றி நமக்கு தெரியும். அது ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்காக ஒரு தனித்தனி சுவிட்சஸ்ஸு, தனித்தனி ரவுட்டர்ஸ் வாங்கியிருப்போம். பட் ஆனால் இப்போ ஒரு அந்த VDCன்ற அந்த புது டெக்னாலஜி, அதாவது விர்ச்சுவல் டிவைஸ் கான்டெக்ஸ்ட்ன்ற டெக்னாலஜி எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஃபிசிக்கல் டிவைஸ் தான், ஆக்சுவலாக ஒரே சுவிட்ச் தான். ஓகே, ஒரே ஃபிசிக்கல் சுவிட்ச், ஆனால் அதிலே மல்டிப்புள் ஃபங்க்ஷன்ஸாக செஞ்சுக்கலாம். அதாவது மல்டிபிள் ஃபங்க்ஷன்ஸ்னால் நீங்கள் என்ன கேட்குறீங்க, சுவிட்சஸ் என்ன பண்ணுமோ அதே ஃபங்க்ஷன்ஸ் தானே செய்யும்னு சொல்கிறீங்க. பட் ஆனால் அது இது கிடையாது, அது அந்த மாதிரி கிடையாது. இப்போது மல்டிபிள் சுவிட்சஸ் வந்து இருந்தால் என்ன மாதிரி ஃபங்க்ஷன் செய்யுமோ அதே போல், ஓகேங்களா, மல்டிபிள் ஃபிசிக்கல் சுவிட்சை ஒரே ஃபிசிக்கல் சுவிட்சில் நம்ம செய்ய வைக்கிறது தான் வந்து அந்த VDCன்றது. இப்போது உங்களுக்கு புரியல, இப்போ எக்ஸாம்பிளாக நான் எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்களேன். இப்போது ஒரு காலேஜஸில் ஒரு கம்பெனிஸ் எடுத்துங்க. ஒரு கம்பெனிஸில் மல்டிபிள் டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கும். மல்டிபிள் டிபார்ட்மெண்ட்ஸுக்கும் தனித்தனி சுவிட்சஸ் வச்சு நம்ம நெட்வொர்க்கிங்கை வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். சரி, இல்லை ஒரே சுவிட்சஸை வச்சு கொடுப்போம். டிபெண்ட் அப்பான் அந்த இன்ஃப்ராவை பொறுத்து மாறும். சரிங்களா? இப்போ எக்ஸாம்பிளாக நீங்கள் ஞாபகம் வச்சிங்களேன். இப்போ மல்டிபிள் டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட் இருக்குது, டெவலப்பர் டீம் இருக்குது, டிசைனிங் டீம், இந்த மாதிரி மல்டிபிள் டீம்ஸ் இருக்குது. மல்டிபிள் டீம்ஸுக்குமே தனித்தனி சுவிட்சஸை வச்சு நம்ம கொடுக்குறதுக்கு பதிலாக இந்த VDC அந்த சுவிட்சஸ், அதாவது VDC சுவிட்சஸ் வந்து ஃபிசிக்கலாக வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த பிராண்டடில் வரும்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச நான் சொல்கிறேன், சிஸ்கோ நெக்ஸஸ் சுவிட்சஸில் வந்து நெக்ஸஸ் 7000 அதுலேருந்து அந்த 7700 வரையும் இருக்க அந்த சீரியஸில் இருக்கும். இந்த இமேஜஸ்லாம் நான் அந்த சுவிட்சஸோட இமேஜ் காட்டுறேன் பாருங்களேன். இது என்ன பண்ணுன்னா, இப்போது மல்டிபிள் சுவிட்சஸ் வந்து மல்டிபிள் ஃபிசிக்கல் சுவிட்சஸை வந்து ஒரே இதுவாக லாஜிக்கலாக ஒரே சுவிட்சுக்குள்ளே மல்டிபிள் சுவிட்சஸை வந்து கிரியேட் பண்ணுறது. இப்போ எக்ஸாம்பிளாக இந்த 3 டிபார்ட்மெண்ட்டுக்குமே, ஓகேங்களா, தனித்தனி சுவிட்சஸ் வைக்கிறதுக்கு பதிலாக இந்த ஒரே சுவிட்சஸை வச்சு அதுலேருந்து ஒவ்வொன்றுத்துக்கும் தனி டேபிள், தனி கான்ஃபிகரேஷன், தனி ப்ரோட்டோகால் கான்ஃபிக் பண்ணிக்கலாம், தனி அட்மின் ரூல். அதாவது ஒரு 3 சுவிட்சை ஒன்றா அடுக்கி வச்சு ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சு ஒன்றா கொடுத்தா என்ன ஃபங்க்ஷன்ஸை செய்யுமோ அந்த மாதிரி, ஓகேங்களா, மல்டிப்புள் சுவிட்சஸை வந்து நம்ம இந்த VDCயில் நம்ம செஞ்சுக்கலாம். அதாவது அந்த நெக்ஸஸ் அந்த ரவுட்டருக்குள்ளே, சாரி அந்த சுவிட்சுக்குள்ளே. அப்போது இந்த மூணுத்துக்குமே தனித்தனி கான்ஃபிகரேஷன், தனித்தனி ரூட் டேபிள் நம்ம இது பண்ணிக்கலாம், தனித்தனி கண்ட்ரோல் பிளெயின் வச்சுக்கலாம், தனித்தனி அட்மின் ரூல் வச்சுக்கலாம், எல்லாமே. அதாவது 3 சுவிட்சு தனித்தனியாக இருந்தால் என்ன பண்ணலாமோ அந்த மூணுத்தையுமே இந்த ஒரே சுவிட்சிலே பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதை தான் நான் சொல்ல வரேன். அப்போது நீங்கள் VLAN இதில் கான்ஃபிக் பண்ணிக்கலாமா செப்பரேட்டானா கேட்டாலும் கண்டிப்பாக கான்ஃபிக் பண்ணிக்கலாம். VLAN இதில் ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனியாகவே கான்ஃபிக் பண்ணிக்கலாம். நான் சொன்ன அந்த மூணு டிபார்ட்மெண்ட்ஸுக்குமே தனித்தனி VLAN config பண்ணிக்கலாம். ஆல்மோஸ்ட் வந்து 3 ஃபிசிக்கல் சுவிட்சஸ் இருந்து, ஓகேங்களா, என்ன செய்யுமோ அதை ஒன்றா இருந்து அந்த ஒரே சுவிட்சுக்குள்ளே நம்ம லாஜிக்கலாக கான்ஃபிக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அந்த சுவிட்சஸில் பார்த்தாலே தெரியும் எவ்வளோ பெருசு இருக்குன்ட்டு, அதில் எத்தனை ரேக்ஸ் இருக்குன்ட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரே சுவிட்சில் மல்டிபிள் ஃபங்க்ஷன்ஸ் செய்கிறது தான் வந்து VDC. இது வந்து இந்த சிஸ்கோ ப்ராடக்டில் இருக்குது எனக்கு தெரிஞ்சு. இன்னும் வந்து நிறைய பேருக்கு இது நிறைய விஷயம், அதாவது பேசிக்காக இருக்கிறவங்களுக்கு ஓகே, எக்ஸ்பீரியன்ஸ் பர்சனாக இருந்தால் அவங்களுக்கு கண்டிப்பாக இதை விடவே இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் தெரியும். இப்போது நீங்கள் கேட்கலாம், இதில் வந்து ஒரு VDC வந்து கிராஷ் ஆகிடுச்சுன்னா இன்னொரு VDC வந்து ஒர்க் ஆகுமான்னு கேட்டால் ஒர்க் ஆகும். அதாவது ஃபிசிக்கலாக இல்லாமல், ஃபிசிக்கல் டேமேஜ் இல்லாமல் அதர்வைஸ் இப்போ வந்து ஒரு சுவிட்சில் வந்து 3 சுவிட்சில் வந்து ஏதோ ஒரு சுவிட்சோட கான்ஃபிகரேஷன் வந்து ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா வேறு மற்ற 2 சுவிட்சும் வச்சுருக்கோம், அந்த 2 டிபார்ட்மெண்ட்டுக்கு போகிற சுவிட்சஸ் வந்து கரெக்டாக ஒர்க் ஆகுமான்னு கேட்குறீங்கன்னா கண்டிப்பாக ஒர்க் ஆகும். அந்த நான் சொன்ன அந்த சிஸ்கோ நெக்ஸஸில் தான் வந்து அந்த VDC support பண்ணுது. இதில் எத்தனை VDC வந்து பாசிபிள் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 4 VDC வரையும், அதாவது 4 டிபார்ட்மெண்ட்ஸ் வரையும், அதாவது 4 சுவிட்சஸ் செய்கிறத ஒரே இந்த VDCக்குள்ளே செஞ்சுக்கலாம். அதாவது இந்த ஒரு ஃபிசிக்கல் சுவிட்சுக்குள்ளே செஞ்சுக்கலாம். ஆல்மோஸ்ட் அதிகபட்சமே 4 தான். ஓகேங்களா? நம்ம 3 டிபார்ட்மெண்ட் சொன்னால இன்னும் ஒரு டிபார்ட்மெண்ட் வேணும்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். மூணுத்துக்குமே செப்பரேட் லாகினாக தான் இருக்கும். அப்போது இது வந்து இப்போ ஒரு நெட்வொர்க் இன்ஜினியர், அதாவது L2 L3 அளவுக்கு இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த VDCன்றது இம்பார்ட்டண்ட்டாக தெரிஞ்சிருக்கணும். இப்போ அவங்களுக்கு வந்து ஒரு நெட்வொர்க்கிங் ரிலேட்டடாக வரக்கூடிய ஒரு இன்டர்வியூ கொஷின்ஸில் வந்து இதை கேட்கறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதான் VDC வந்து ரியல் டைமில் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு கேட்பாங்க. இப்போ நம்ம சொன்னதே கூட சொல்லலாம். இதில் நம்ம என்னென்ன மாதிரி கொஷின்ஸ்லாம் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா, VDCனா என்னென்னு கேட்பாங்க, இது வந்து எந்த சுவிட்சஸில், இது எந்த சுவிட்சஸ்லாம் சப்போர்ட் பண்ணணும்னு கேட்பாங்க, இது ஏன் யூஸ் ஆகுதுன்னு கேட்பாங்க. இது ஏன் யூஸ் ஆகுதுன்னு கேட்டாலும் நீங்கள் சொல்லிடுவீங்க. இப்போது இதுவே வந்து உங்களுக்கு எத்தனை VDC support ஆகும் கேட்டாலும் நீங்கள் சொல்லிடுவீங்க. ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன் 4ன்ட்டு. அது போல் வந்து இதில் இன்னொரு கொஷின் கேட்கலாம். இப்போது 4 VDC சொல்கிறீங்க, அந்த 4 VDCயுமே ஒரு VDCயை இன்னொரு VDC affect பண்ணுமா, அதாவது ப்ராப்ளம் ஏற்படுத்துமானா கண்டிப்பாக கிடையாது. அதுவுமே இப்போது இது வந்து ஒரு VDCக்குள்ளே என்னென்னலாம் நீங்கள் பண்ணுவீங்கன்னா அதை கான்ஃபிக் பண்ணுவோம், ரூட் டேபிள் பண்ணுவோம், VLAN config பண்ணுவோம், அட்மின் தனி அக்சஸ் கொடுத்துப்போம். அந்த மாதிரி தனியாக ஒரு சுவிட்சில் நம்ம என்னென்னலாம் பண்ணுவோமோ எல்லாத்தையுமே நம்ம சொல்லலாம். அது மாதிரி இது வந்து டேரெக்டாக நம்ம கம்யூனிகேட் பண்ண முடியுமான்னு பார்த்தா, அதாவது டேரெக்டாக அவைலபிள் இல்லை. அந்த லிங்க் மூலமாக தான் நம்ம வந்து எக்ஸ்டர்னல் லிங்க் மூலமாக தான் அதை நம்ம வந்து கனெக்ட் பண்ணிக்க முடியும். மேபி இந்த VDCக்கும் உங்களுக்கும் VLANுக்கும் ஒரு டிஃப்ரெண்ட் கேட்டால் கூட நீங்கள் சொல்லலாம். அதாவது VDC வந்து லாஜிக்கல் சுவிட்சுன்னு சொல்லலாம். இதுவே வந்து VLANன்றது வந்து டிராஃபிக்கு. அதேமாதிரி VDCயில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சுவிட்சுக்குமே வந்து வந்து செப்பரேட் கண்ட்ரோல் பிளேன் இருக்கும். ஆனால் VLANுக்கு வந்து அப்படி கிடையாது, சேம் கண்ட்ரோல் பிளேன் தான். அதே மாதிரி வந்து இது வந்து சப்போர்ட் வந்து L2 சுவிட்சிலையும் சப்போர்ட் ஆகும், L3லையும் சப்போர்ட் ஆகும் VDC. But ஆனால் VLAN அப்படி கிடையாது, L2ல மட்டும்தான் சப்போர்ட் ஆகும். இது செக்யூர்டான்னு கேட்டால் கண்டிப்பாக செக்யூர்டு தான். அதாவது இப்போ VDC வந்து சப்போர்ட், இது வந்து ரொம்ப செக்யூர்டாக இருக்கும், இது செக்யூரிட்டிக்கு வந்து சப்போர்ட் ஆகுமானா கண்டிப்பாக ஆகும். ஏன்னா இது வந்து கம்ப்ளீட் அட்மினிஸ்ட்ரேட்டிவ். அதாவது நம்ம எப்படி ஒரு சுவிட்சஸை வந்து நம்ம யூசர் ஐடி பாஸ்வேர்ட் தெரியாமல் நம்ம லாகின் பண்ண முடியாதோ அந்த மாதிரி தான் வந்து VDCயுமே. ஒவ்வொரு நீங்கள் எத்தனை சுவிட்சஸ் வந்து ஒரே VDCக்குள்ளே கான்ஃபிக் பண்ணி இருந்தாலுமே ஒவ்வொன்றுத்துக்குமே தனித்தனி லாகின், அந்த லாகினை யூஸ் பண்ணாமல் நீங்கள் அதை அக்சஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரே சுவிட்சுன்றதுனால இதுக்கு ஒரே பவர் சப்ளை தான். அதாவது ஓவராலாக அந்த VDCக்கு சேர்த்தே அந்த சுவிட்சுக்கு சேர்த்தே வந்து ஒரே இதுதான். அதை வந்து அதுக்கு தனித்தனியாக வந்து நம்ம செப்பரேட் பண்ண முடியாது. அது மாதிரி இது எங்கெங்கே யூஸ் ஆகும்னு கேட்குறீங்கன்னா வச்சுங்களேன், இது வந்து ஒரு பெரிய டேட்டா சென்டர்லேயும் சரி, இல்லை நம்ம ஒரு தனியாக ஒரு சின்ன கம்பெனிஸ் வச்சுருக்காங்க, அவங்க வந்து ஒரு நிறைய பிரான்ச்சஸ் வச்சுருக்காங்க, அந்த இடத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது இது செய்கிற வேலை என்னன்றது தெரிஞ்சு போச்சு. அப்போ நீங்களே அதை இமேஜின் பண்ணி நீங்களே அந்த ஆன்சரை நீங்கள் சொல்லணும். நான் சொல்லிட்டேன் இதனுடைய ஃபங்க்ஷன் என்னன்றதை. அப்போ இமேஜின் பண்ணுங்க, டிஃப்ரெண்ட் கம்பெனிஸை கம்பேர் பண்ணுங்க, இது எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணலான்றதை நீங்களே தேடுங்க. ஆன்சர் வந்து நம்ம கொண்டு வர்றது தான். அதாவது நம்ம யோசிச்சு அது தப்போ ரைட்டோ அதை யோசிச்சு நம்ம வந்து ரியல் டைமில் கம்பேர் பண்ணி அதை நம்ம சொல்லணும். ஓகேங்களா? அதனால் வந்து இது எங்கே யூஸ் ஆகும் ரியல் டைம்லன்றதை நான் உங்களுக்கே தெரியும். ஆல்மோஸ்ட் வந்து நான் இதை பற்றி சொல்லிட்டேன். அப்போ அது எங்கெங்கெல்லாம் யூஸ் ஆகுன்றது நீங்களே இமேஜின் பண்ணிக்கிங்க. அதாவது எனக்கு தெரிஞ்சதை சொல்லிட்டேன் VDCயை பற்றி. ஆக்சுவலாக வந்து நான் சொன்னதெல்லாம் வந்து ஒரு பேசிக் லெவல் தான். இதை விடவே இன்னும் அட்வான்ஸ்டான லெவல்ஸ்லாம் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். மேபி அவங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா வந்து ஷேர் பண்ணுங்கள், நம்ம எல்லாமே தெரிஞ்சுப்போம். இந்த மாதிரி நெக்ஸ்ட் வந்து நெட்வொர்க்கிங் ரிலேட்டடில் அடுத்த ஒரு டாபிக்ஸ் நான் வந்து யோசிச்சு வச்சுக்கிறேன். MSTPன்ற ஒரு டாபிக் மேபி நான் அடுத்த வீடியோவில் அதை போட பார்க்குறேன். Okay friends, bye.